Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
கடந்த இருபத்தி இரண்டாம் தேதியன்று காஷ்மீர் பஹல்காம் பள்ளத்தாக்கில் பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் இருபத்தாறு நபர்கள் உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியது. இதற்கு பழி தீர்க்கும் விதமாக பாகிஸ்தானின் லஷ்கர் இ தைபா அமைப்பைச் சேர்ந்த தளபதி அத்லஃப் லல்லி என்ற பயங்கரவாதியை பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொன்றனர். இந்த நிலையில் பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் பிரிட்டனின் நியூஸ் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டி பரபரப்பை கிளப்பிவிட்டிருக்கிறது. அதில் கடந்த முப்பது ஆண்டுகளாகவே தங்கள் மண்ணில் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவளிக்கிறோம் என கவாஜா ஆசிப் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். அமெரிக்காவிற்காகவும் பிரிட்டனுக்காகவும் கடந்த முப்பது வருடங்களாக தீவிரவாதிகளுக்கு உதவிய கீழ்த்தரமான வேலையை பாகிஸ்தான் செய்ததாக அவர் பகிரங்கமாக தெரிவித்திருக்கிறார். டெல்லியில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் ஒருவர் கேக் பாக்ஸுடன் சென்ற வீடியோ வைரலாக பரவியது. அவரிடம் எதற்காக கேக் கொண்டு செல்லப்படுகிறது என நிருபர்கள் கேட்டதற்கு அந்த ஊழியர் கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டார்.
Cake for? What is the celebration for?
What is what is this?
Are you from Pak High Commission?
Can you please tell us what is this cake for?
Sir, are you from Pak High Commission?
Are you are you from Commission?
Sir, where are you from, sir?
What is this? What is this cake for?
Pahalgam தாக்குதலில் இருபத்தாறு பேர் உயிரிழந்ததை இந்தியா முழுவதும் துக்கம் அனுசரிக்கப்பட்ட நிலையில் பாகிஸ்தான் தூதரகத்தில் கேக் எடுத்து சென்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சிக்கும் விமர்சனத்திற்கும் உள்ளானது. இந்த நிலையில் பாகிஸ்தான் தீவிரவாதிகளின் புகலிடம்தான், தங்கள் மண்ணில் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு அளிக்கிறோம் என அந்நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சரை ஒப்புக்கொண்டிருப்பது சர்வதேச அரங்கில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.